உலகெங்கிலும் ஏற்பட்டுள்ள மைக்ரோசாப்ட் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக விமான சேவைகள், வங்கி சேவை உள்ளிட்ட பல சேவைகள் பாதித்துள்ள நிலையில் அதன் தாக்கம் நேற்று அமீரகத்திலும் நிலவியது. அதனைத் தொடர்ந்து அமீரகத்தின் முதன்மை விமான நிறுவனங்களான எத்திகாட் ஏர்வேஸ் மற்றும் எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் ஆகியவை நேற்று பயணம் செய்யும் பயணிகளுக்கு விமான சேவைகளில் தாமதங்கள் ஏற்படக்கூடும் என அறிவிப்புகளையும் நேற்று வெளியிட்டிருந்தது. இந்த உலகளாவிய பிரச்சினை காரணமாக நேற்று அனைத்து நாடுகளுமே பல்வேறு சேவைகளில் பாதிப்பை சந்தித்து வந்தது. குறிப்பாக விமான சேவை, வங்கி சேவை, ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் சேவை, மருத்துவ சேவை உள்ளிட்ட பல சேவைகளில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. அமீரகத்தில் விமான சேவைகள் மட்டுமல்லாமல் அரசு சேவைகளிலும் இதன் தாக்கம் இருந்துள்ளது. அத்துடன் அமீரகத்தில் இருக்கக்கூடிய ஏடிஎம், பெட்ரோல் நிலையங்கள், சூப்பர் மார்க்கெட் போன்ற இடங்களிலும் சில குடியிருப்பாளர்கள் சிக்கல்களை எதிர்கொண்டதாக கூறியுள்ளார்கள். இந்த இடங்களில் கார்டு மூலம் பணம் செலுத்த இயலாமல் கையிலிருந்து பணம் கொடுக்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாக பல குடியிருப்பாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். இதனால் கார்டு பேமெண்டை மட்டுமே நம்பியிருக்கும் ஒரு சில குடியிருப்பாளர்கள் நேற்று பொருட்களை வாங்க, வாகனங்களுக்கு பெட்ரோல் நிரப்ப என பல சேவைகளில் கார்டு பேமெண்ட் இல்லாமல் பணம் மட்டுமே வாங்க வேண்டும் என கூறப்பட்டதால் கையில் பணம் இல்லாமல் அருகில் உள்ள ஏடிஎம்மில் பணம் எடுக்கலாம் என சென்றால் அங்கு பணம் எடுக்க இயலாமல் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டதாக பல குடியிருப்பாளர்கள் தெரிவித்துள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.